நன்றி. சனி புத்தி பரிகாரம். நவகிரகத்தை சுற்றி வாங்க. 21 சுற்று சுற்றுங்க நவகிரகத்தை, நல்லா இருக்கும். உட்கார்ந்துருக்கிறது வசதி இல்லை. நவகிரகத்தை நீங்கள் 21 சுற்று சுற்றுங்க, நல்லது. உங்கள் மன பயம் தீரும். எப்போதும் செவ்வாய்க்கிழமை வார தேய்பிர அஷ்டமிக்கு எப்படினாலும் நீங்கள் உங்களை சரி கட்டி போய் கும்பிட்டுருங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பைரவருக்கு ரொம்ப பிரியமான நாள். செவ்வாய்க்கிழமையில வார தேய்பிர அஷ்டமிக்கு அவர் கண்டிப்பாக அருள் செய்வார். அவருக்கு பிரியமான நாள் செவ்வாய்க்கிழமை. அவர் காக்கும் கடவுள். அக்காலத்துலலாம் கோயிலை பூட்டி சாவியை அவர் பாதத்தில் தான் வச்சிருப்பாங்க. இக்காலத்தில் என்னெல்லாமோ நடக்கிறதுனால அப்படி செய்கிறதில்ல. காசியினுடைய காவல் தெய்வமே பைரவர் தான். பைரவர் பூஜை பொதுவாக நள்ளிரவில் தான் நடக்கும். முக்கியமாக ஆண்கள் தான் கலந்துக்கிடுவாங்க, பெண்கள் அதிகம் இருக்க மாட்டாங்க. வாங்க திலகா, நன்றி. மாலை வணக்கம். காஃபி டிஃபன் சாப்பிட்டாச்சா? விரித்த பல் கதிர்கொள் சூளம் வெடிபடு டமரு கங்கை தரித்த கோல கால பைரவர் ஆகி வேளம் உரித்து உமை அஞ்சக் கண்டு ஒன் திருமேனி வாய் விள்ள சிரித்தனரே சேறை செந்நெறி செல்வனாரே. இந்த பாடலை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வேண்டுனது கிடைக்கும். பிரேக் ஆகுதா? இந்த கரண்ட்டு இப்போ சரியில்லைப்பா. இப்போ நல்லா கேட்குதா? இப்போ நல்லா கேட்குதா?
விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடு டமரு கம்கை தரித்த கோல கால பைரவராகி வேழம் உரித்து உமை அஞ்சக் கண்டு ஒன் திரு மேனிவாய் வில்ல சிரித்தனரே சேறை செந்நெறி செல்வனாரே. ஒன் திரு மேனிவாய் வில்ல, ஒன் திரு மேனிவாய் வில்ல சிரித்தனரே சேறை செந்நெறி செல்வனாரே. பார்க்குற வியூவர்ஸ் எல்லாம் லைக் பண்ணிட்டு போகலாம், நல்லது. இப்போ உங்களுக்கு நல்லா கேட்குதா மஞ்சு? ம். பைரவருக்கு பொதுவாக சிவன் கோயிலில் தனிச்சன்னதி இருக்கும், வடகிழக்கு மூலையில் இருப்பார். ஆனால் 12ஆம் நூற்றாண்டுலேயே பைரவருக்கு சென்னிமலையில் தனி கோயிலும். சென்னிமலையில் 12ஆம் நூற்றாண்டுலேயே பைரவருக்குன்னே தனி கோயிலாம். அதே மாதிரி திருக்குறுங்குடியிலையும் கோயில் உண்டுல்ல, பைரவருக்குன்னு தனி கோயில். பைரவருக்கு நன்றி நன்றி. ஓஹோ, ஆச்சரியமாக இருக்குது திலகா. எனக்கு கரெக்டாக அந்த டயத்துக்கு வேணும், 4:30க்கெல்லாம் குடிச்சிடணும். வன்னி, வில்வம், புன்னை, மகிழ், ஆள், அரசு, நெல்லி இந்த இலைகள்லாம் போட்டு அரைச்சி வச்சா பைரவருக்கு ரொம்ப பிடிக்கும்.